இவர் நம்ம வேலைக்கு சூப்பர் ஸ்டாரா, இல்லாட்டி வேற ஒரு ஆள் நாங்கள் பார்க்கணுமா, இல்லாட்டி அப்பா நீ போனால் போதும் நான் இன்னொரு ஆள் இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு அவங்க மைண்டில் நினச்சிக்கிட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்களா இல்லையான்னு. அதனால உங்களுக்கு இன்டர்வியூ ஏதாவது உனக்கு போகணுமா இருந்தால் முத முத நீங்கள் உடுப்பை பற்றி யோசிக்காதீங்க. சாக்லேட் ஷூட் ஒன்று தான் வாங்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே வேணாம். உங்களுடைய அப்ரோச், உங்களுடைய உடல் மொழி, உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், இதெல்லாம் அவங்களுக்கு you are a wow person அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி இருந்தாலே you are selected. ஏன்னா ஒரு இன்டர்வியூவில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்குது. அது ஒரு தரம் தான் வரும். உங்களுடைய முதலாவது அபிப்பிராயத்தை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும். திரும்ப இன்னொரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு தரம் நீங்கள் சரி வர மாட்டீங்கன்னு அவங்க யோசிச்சிட்டாங்களா இருந்தால் நீங்கள் என்னத்தான் பேசினாலும் செலக்ட் ஆகப்படுறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி தான். அதனால அடுத்த இன்டர்வியூக்கு போகிறப்போ கான்ஃபிடென்ஸாக போங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் அந்த இடத்துல கொடுக்குற அந்த இம்ப்ரெஷன் மைண்டில் வச்சுட்டு போயிட்டு ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணி எப்படி சரி செலக்ட் ஆகுங்க. Good luck.